தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.
காதலித்து திருமணம் செய்து கொண்ட விவசாயி மனைவி மீதுள்ள ஆத்திரத்தில் செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
நெல்லை ஆரோக்கியநாதபுரத்தைச் சேர்ந்த மரியகுமார் விவசாய வேலைகளை செய்து வந்தார். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஜெனிஃபர் என்பவரை கடந்த பத்து வருடங்களுக்கு முன் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு இரு குழந்தைகள் உள்ள நிலையில் சொந்தமாக தொழில் தொடங்குவதாக கூறி மரியகுமார் சுய உதவிக் குழுக்களில் கடன் வாங்கியிருக்கிறார். ஆனால் மரியகுமார் தொடங்கிய தொழில்களில் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்காததால் நஷ்டத்தில் தவித்து வந்திருக்கிறார். மேலும் மரியகுமாருக்கு கடன் கொடுத்தவர்கள் அவரை நெருக்கியதால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. மேலும் மதுபோதைக்கு மரியகுமார் அடிமையானதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சல் அடைந்த ஜெனிஃபர் கடந்த சில மாதங்களுக்கு முன் கணவனை விட்டு பிரிந்து இரு குழந்தைகளுடன் தனது பெற்றோர்கள் வீட்டில் வந்து தங்கியிருக்கிறார். இதனிடையே மரியகுமார் வாங்கிய கடன்களை ஜெனிஃபரின் தந்தை பாஸ்கர் கட்டி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரு குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்ட ஜெனிஃபர் வெளியூரில் தங்கி வேலை பார்த்து வந்திருக்கிறார். அப்போதுதான் ஜெனிஃபர் மீது மரியகுமாருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ஜெனிஃபர் வேறு ஒருவரை காதலித்து அவருடன் குடும்பம் நடத்துவதாகவும் தனது உறவினர்களிடம் கூறி வந்திருக்கிறார் மரியகுமார். இதற்கெல்லாம் காரணம் தனது மாமனார் பாஸ்கர் மற்றும் மாமியார் செல்வராணிதான் என நினைத்து அவர்களிடம் அடிக்கடி மரியகுமார் தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஜெனிஃபருக்கு போன் செய்தபோது அவர் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மரியகுமார் ஜெனிஃபர் உறவினர்களிடம் பாஸ்கர் மற்றும் செல்வராணியை கொலை செய்வதாக கூறி வந்திருக்கிறார்.
தங்கச்சிக்கும் தங்கச்சி வீட்டுக்காருக்கும் சண்டை. தங்கச்சி இப்போ ஒரு வருஷமாக பிரிஞ்சு தான் இருந்தா. எங்கள் அம்மா வீட்டில் இருந்தா எங்கள் அம்மா கூட்டி வச்சுங்க ஒரே காரணத்துக்காண்டி எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் வெட்டி கொன்னுட்டான். ஆள் இல்லாத நேரம் பார்த்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா வெட்டுப்பட்டு செத்துட்டாங்க. அவனுக்கு நீங்கள் ஆயுள் தண்டனை தான் கொடுக்கணும், அவனை விடக்கூடாது. தான் போகிறேன்னா எம்மா உன்னைய வெட்ட வாராங்க அம்மா அப்படின்னு சொன்னோடனே அவன் வெட்ட மாட்டான் வெட்ட மாட்டான்னு நினச்சி அசால்ட்டாக விட்டுட்டான். அவன் வெட்டியே கொன்னுட்டான். நான் என்ன செய்தேன்னு பாரு, நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டான்.
இந்த நிலையில் வீட்டில் தனியாக இருந்த பாஸ்கர் மற்றும் செல்வராணியை மதுபோதையில் சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். அதன்பின் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார் மரியகுமார். அவர் சரணடைந்த பின்புதான் இரட்டை கொலை விவரம் அருகில் உள்ளவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. மனைவி மீது ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக மாமனார் மாமியாரையே கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.